வணக்கம், நான் உங்கள் யோகராஜ். நம்ம பார்த்தோம்னா erode பஸ் ஸ்டாண்ட் தாங்க இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஆன்மீக பயணம். நம்ம புரட்டாசி அமாவாசை சிறப்புங்கனால சதுரகிரி மலைக்கு போகிறோங்க. இந்த இந்த ட்ராவல் இந்த லாக் பார்த்தீங்கன்னா இந்த லாக் பஸ்ஸுலேயே முடிச்சுக்கலாங்க. இங்கேருந்து மதுரைக்கு பஸ்ஸு, அங்கேருந்து தாணிப்பாறையும் பஸ் தான். அதனால் ட்ரெயினில் போகல. அதனால் இப்போ நம்ம பத்து மணிங்க இப்போ ஒரு நைட்டு பத்து மணிங்க. இப்போ நம்மளுக்கு விடிகாத்தால மூன்றரை மணிக்கு மதுரை. அங்கேருந்து நம்ம நாலு மணிக்கு பஸ் ஏறோம்னா காலையில் அடிவாரத்துக்கு ஆறு மணிக்கு அடிவாரத்துக்கு போயிடும். தம்பி வந்துட்டு இருக்கார் சென்னையிலேருந்து. மொத்தம் ஒரு மூணு பேர் போகிற மாதிரி வருங்க. ஒருத்தர் விருதுநகர்லேருந்து வராரு, ஒருத்தர் மதுரை சென்னை, இப்போ நான் ஈரோட்லேருந்து இங்கே வாங்க போகலாம். ஆன்மீக பயணம் சதுரகிரி மலை. கரெக்டாக மணி பத்து மணிங்க எடுத்தாச்சு வண்டி. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட். இதாங்க ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். மணி ரெண்டரை மணி. இப்போ நம்ம மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் இது வந்து பெரிய பெரிய ஊருக்கு போகிற வண்டி தான் இங்கே இருக்கும். நம்ம மாட்டுத்தாவணி தான் போகணுங்க. ஆரப்பாளையத்தில் அங்கே இறக்கி விட்ருவாங்க. நம்ம இங்கே வந்தீங்கன்னா இங்கே நம்ம இப்போ எம்ஜிஆர் நிலையம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு அப்படியே இங்கேருந்து கிளம்புறோம். இங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர். காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஒன்றுங்க வந்தாச்சுங்க. ஆரப்பாளையத்துலேருந்து இந்த மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. மணி ஒரு ரெண்டு ஐம்பதுங்க, மூணு மணி ஆயிடுச்சு. நம்ம அதை ஈரோட்லேருந்து ஆரப்பாளையம் வந்தது பார்த்தீங்கன்னா மதுரை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்ததுக்கு ஒரு இருபத்தோரு ரூபா. இது ஒரு பத்து நிமிஷம் தான், எட்டு கிலோமீட்டர் தான். டைமு நான் அன்டைமுனால இருபத்தோரு ரூபா என்னமோ தெரியல. மொத்தம் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா வருது. வந்துட்டோம் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். மதுரை மாநகராட்சி எம்ஜிஆர் பேருந்து நிலையம் மாட்டுத்தாவணி.
பஸ்ஸில் தான் வந்தோம். மதுரையிலேருந்து கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்திருக்கேங்க. குற்றாலம் போகிற வண்டியில். மணி ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கள் விருதுநகர்லேருந்து வர வண்டிங்க தாணிப்பாறைக்கு போகணும். இப்போ இந்த பஸ்ஸில் வந்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபாய்ங்க. இப்படியே எட்டு மணிக்குள்ளே அடிவாரத்துக்கு போயிடலாம். பாய். தாணிப்பாறை வந்துருச்சு. வண்டி ஃபுல்லாகி வருதுங்க. வண்டியே ஃபுல்லாக தாங்க வருது. நிற்கிற இடம் தான் போதுமா?
வருமா?
கூட்டம் இறங்குது. வண்டி ஃபுல்லாக தாங்க இருக்கு. கதவே திறக்கல. தாணிப்பாறை ஆட்டோக்கே கிளம்பியாச்சுங்க. பஸ்ஸில் ஃபுல்லாகி ஃபுல்லாகி தான் வருது. ஃபுல்லாக வருதுங்க. அதனால ஆட்டோ ஏறியாச்சு. அறுபது ரூபா. இங்கேருந்து பதி பதினே பதினெட்டு கிலோமீட்ரு. அந்த ஒர்த்து இருக்கு. பார்க்கலாம் அடிவாரம். சிவாய். இங்கே தாங்க வந்து அன்னதானம் சாப்பிட்டோம். ஆ கூட்டம் வந்துட்டு தாங்க இருக்கு. அதான் நான் முன்னாடி போனால் அந்த மலை அடிவாரம். மணி மணி ஒரு எட்டா எட்டரை மணி இருக்கும். ஓ நம சிவா நம சிவாய். வந்துட்டாங்க சதுரகிரி சுந்தரமகால் நகர் தரிசனம் அடிவாரம். மணி ஒரு எட்டரை மணிங்க. ஓ நம சிவா. எனர்ஜி, இந்த எனர்ஜி தான். எண்ணெய் அப்படியே
தண்ணி இருக்கும்ல.
மேலே ஏற டைமா. அதாங்க என்ட்ரன்ஸ்குள்ளே வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மேலே கோயில் கட்டுறதுக்கு ஒரு சின்ன பொருள் மாதிரி கொடுத்தாங்க. ஓம் நம சிவாய். கிளைமேட்டு நல்லா தாங்க இருக்கு. இங்கே எதுவும் மழைலாம் இல்லை. சிவனை பார்க்க தரிசனம் பயணம். ஓம் நம சிவாய். ஓம் நம சிவாய்.
ஐயா மணி என்ன?
ஒம்பது மணிப்பா. பாரு அந்த சூரியன் போயிடுச்சு பாரு. அந்த எட்டு மணி ஏழு மணி சூரியன். விநாயகர் கோயில் வந்தாச்சுங்க. அங்கே நிறுத்தி நிறுத்தி விட்டனால கொஞ்சம் நடக்கிற அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குது. என்ன வச்சுக்கோங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கும் மொத மலையே. அது வர இடம்லாம் பார்த்தீங்கன்னா நடக்கிற ரெண்டு மூணு பேர் நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓம் நம சிவாய. இதாங்க
இரு, அங்கேயே நில்லு.
மாங்கனி ஓடை வந்துட்டோம். தண்ணி இல்லை.
ப்ரோ சொல்லு.
ஆனால் வழுக்க மாட்டோம், கரெக்டாக ஏறிடும். நம்ம ஆளுங்க, நம்ம பாய்ஸ் எல்லாம் கன் பாய்ஸ். வந்து விட்டோம் வழுக்கு பாறை.
கூட்டம் வந்து பொறுமையாக வாங்க, பார்த்து.
அதான் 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 வழுக்கு பாறை. அதான் சங்கிலிப்பாறை.
இனிமேதான் டெஸ்ட் இருக்க போல
ஆத்து ஊத்து வந்துட்டோங்க.
ப்ரோ.
ஆ அதுக்கு மேலே தாங்க இருக்கு. இப்போ ஏறுது பாருங்க மலை.
நான் மலை ஏறணும், அதான் சொல்றேன்.
ஏதோ தண்ணி இருந்தது அப்போ,
கை வலிக்கு இது. வீடு.
தண்ணியே இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை. பாருங்க பாதை, சங்கிலிப்பாறை பாதை.
ஞாபகம் செருப்பை கழட்டி போட்டுக்கலாம். எங்க வைக்க?
மணி பத்து மணிங்க,
நேரம் பத்து மணி.
பத்து மணி.
சைக்கிளை சரியா வைக்கல.
ம்
ஆதார் கார்டு வெளியே வந்து
ம்
ப்ரோ
ஃபோன் எடுத்தேங்க. சூப்பர் சிறப்பு.
வந்து
தாரம் பசு தடம், பசு தடம். ஓம் நம சிவா.
அதை நூறு ஆள் கேட்டுட்டே
அவளை உட்கார விடாம கொண்டு போயிடுவோம், நிக்க வச்சு கொண்டு போயிடுவோம். உட்காந்துட்டு அதிகம். எனக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியல.
ஓம் நம சிவாய. இதாங்க அந்த கோரக்கர் சித்தர் தவம் பண்ண இடம். அங்கே ஏதோ பூஜை நடந்திருக்குங்க.
எங்கே இருக்கா மறந்துடும். கோரக்கர் சித்தர்.
அந்த முறை
ஓம் நம சிவா. கோரக்கர் குகை. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வந்துட்டேங்க.
என்ன இருக்கு?
சதுரகிரி பாதி மலை வந்தாச்சுங்க. இரட்டைலிங்கம் சுவாமி தரிசனம். சிவா சிவாய போற்றி, நம சிவாய போற்றி. இரட்டைலிங்கம். ஓம் நம சிவாய. இங்க வீராக்கா ரெண்டாவது ஆள்
நான் தாங்க ரெண்டாவது ஆளு, மூணாவது ஆளு நான் வந்துகிட்டு இருக்காரு.
இன்னும் வர்ற காணுமே.
பொறுத்து வாங்க. மூணாவது ஆள் அதான் வராரு.
இங்க அங்க வர
அதான் அந்த மூணாவது ஆளு.
யாரா அந்த பையன்?
சாரி பாஸ், வீடியோ ஆன் பண்ணல. மதியம் பன்னெண்டு, இடம் பச்சரிசி பாறை.
பச்சரிசி பாறை. நாலு இருபத்தி ரெண்டு காய்ஸ்.
இருபத்தி ஒண்ணு.
பாதி தூரத்துக்கு வந்தாச்சு காய்ஸ்.
இன்னைக்கு இருபத்தி ஒன்று பாய்.
மீதி ஏறிட்டு கூப்பிட்றோம் காய்ஸ்.
இப்படிதான் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடின்னு சொன்னீங்க, பாதி தூரத்துக்கு வந்துட்டுன்னு சொல்லி.
படி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கரைசல் போட்டு போயிடுச்சு.
என்ன பண்றீங்க?
பசிச்சு வர்றதில்ல, சிப்ஸ் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நாங்கள். நீங்களும் சாப்பிடுங்க.
ஓ, பன்னெண்டரை மணி லஞ்சா? என்ன அவர் அரைக்கிறாரு?
வழக்கமாக பன்னெண்டு மணிக்கு நாங்கள் வெறும் சிப்ஸ் சாப்பிட்றது இல்லை. அதுவும் சண்டே வழக்கமாக பன்னெண்டு மணிக்கு வெறும் சிப்ஸ் சாப்பிட்டது இல்லை நாங்கள்.
காய்ஸ் ஸ்நாக்ஸ் காய்ஸ் யாராலையுமே சத்தியமாக ஏற முடியல காய்ஸ். பாருங்க, எல்லாம் உட்காந்துட்டாங்க. நாங்களே ஏற முடியலன்னா பார்த்துக்குங்க, எல்லாம் ஏறி உட்காந்துட்டாங்க காய்ஸ்.
வீராவே நடக்கலாம்னு தான். ஒரு மணி ஆயிடுச்சுங்க. பிளவாடி கருப்பு அந்த கோயிலுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இந்த சுனை வருங்க, தண்ணி வந்து இங்கே குளிச்சு ரெடி ஆகிக்கலாம்.
காய்ஸ் குளிச்சிட்டோம் காய்ஸ்.
அவர் குளிச்சுட்டாரு.
குளிச்சு ரெடி ஆயிடுச்சு காய்ஸ். கிளம்புறோம், அவ்வளோதான்.
என்ன
காய்ஸ் பார்த்தீங்கன்னா குளிச்சு முடிச்சாச்சு.
ஓம் நம சிவாய. அமாவாசை பூஜை, புரட்டாசி அமாவாசை பூஜை போலாங்களா?
சொல்லிடு அந்த மூணு அமாவாசைன்னு சொல்லிடு, நீங்க சொல்லிடு.
சிறப்பான அமாவாசை, வாங்க போகலாம். வந்துட்டோங்க. பிளாவடி கருப்பு. மணி ஒன்றரை மணி வந்து விட்டோம்.
காய்ஸ் வந்துட்டோம் காய்ஸ்.
சதுரகிரி மேலே வந்தாச்சுங்க. சிறப்பு. கருப்புசாமியே போற்றி.
கொஞ்சம் எவ்வளோ சாமி பார்த்துக்கலாம்.
வந்துட்டோங்க. மணி ஒன்று நாற்பது ஆயிடுச்சுங்க. சிறப்புங்க, சிறப்பு. வந்து விட்டோம். சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் மலையேறி வந்தோம்ப்பா உன்னை காண. ஓ நம சிவா.
அங்க ஆளுங்கன்னு தேடிட்டு
ஓ நம சிவா. ஓ நம சிவா. வந்து விட்டோம்.
சோறு போட்டாரு.
இது பலாப்பழ மரம், இது ருத்ராட்ச மரம்.
இதா
சிறப்பு.
ஒரு வழியா அரை மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் வந்து சேர்ந்துட்டோம்.
காது கேட்காதுமா, நான் அது
ஆமா, மணி ஒன்றரை.
சத்தமா பேசணும்.
சரியா?
ஒன்று நாற்பது
ஆமா, காலைல கிளம்பும்போது ஒம்பது மூணு, இப்போ ஒன்று ஒன்று நாற்பதுக்கு ஒரு வழியா கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம்.
வழியா மேலே வந்துட்டோம். சாமியை பார்க்க போகிறோம்.
இனி சாமியை பார்க்க போகிறோம். சாமியை பார்த்துட்டு திரும்ப அந்த வழி திரும்ப
அன்னதானம் சாப்பிட்டு கிளம்புறோம். சாப்பாடு முக்கியம்,
திரும்ப டப்பிங் பண்ணிப்பியா? வாய்ஸ் கேட்காதுல்ல, சத்தமா பேசணும்ல.
சாப்பாடு முக்கியம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சுந்தரமூர்த்தி சுவாமி சந்நிதி. ஓம் நம சிவாய.
அங்க இருக்கா சாமி?
இது
கூட்டத்தை காண சாமி பார்க்க.
என்னையா கூட்டமா இருக்கு? இங்க பாரு,
ஆமா ஆமா, சாமி பார்க்க தான்.
கூட்டம் அன்னதானத்துக்கு இல்லையா? சாமி அங்கதான் இருக்கு. புகைப்படம் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. புகைப்படம் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை.
நம சிவாய. தரிசனம் சிறப்புங்க. சுந்தரமகாலிங்கம் அமாவாசை சிறப்பு பூஜை புரட்டாசி சாமி பார்த்துட்டு வந்தாச்சுங்க. சிறப்பு. ஓம் நம சிவாய. இப்போ நம்ம இதில் போனோம்னா சந்தன மகாலிங்கம் அன்னதானம் அப்படியே சாப்பிட்டு நாலு மணிக்காட்ட இறங்கணும்னா எட்டு மணிக்கு கீழே போயிடலாம். சிறப்பு, மிக சிறப்பு. ஓம் நம சிவாய. அன்னதானம்.
ஆ
மேலே அங்கே ஏறும்போது அன்னதானம் போட்டுட்டு இருந்தாங்க.
சிவாய அன்னதானம் சிறப்பு. ஓம் நம சிவாய நம சிவாய. அதாங்க சந்தன மகாலிங்கமும் தரிசனம் பண்ணியாச்சு. ஓம் நம சிவாய.
அவங்க ஏறுறவங்க
சிறப்புங்க. புரட்டாசி அமாவாசை சிறப்பு. ஓம் நம சிவாய.
இல்லைங்க,
ஆ அருள்மிகு சந்தன மகாலிங்கம் சதுரகிரி சிறப்பு சிறப்பு மிக சிறப்பு. ஓம் நம சிவாய. ஓம் ப்ரோ ப்ரோ வந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். மணி ஒரு ஆறே முக்கால். அடிவாரத்துக்கு வந்தாச்சு. சிறப்பு மலை பயணம், சதுரகிரி பயணம் சிறப்பு. ஓம் சதுரகிரி. எப்படி இருந்தது பயணம்?
மிகவும் நன்றாக இருந்தது.
சிறப்பா
ஒரு சிறப்பான அனுபவம் கிடைச்சது. இதுல ஏறி இறங்குனதுல நாம ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
வந்துட்டோம். சிறப்பு. அடுத்த ஒரு மலையேற்றத்தில் பயணம்.
காய்ஸ் முடிச்சோம் காய்ஸ், அவ்வளோதான்.
மீண்டும் ஒரு மலையேற்றத்தில் சந்திப்போம்.
வணக்கம், காலை வணக்கம். எங்கே கிளம்பிங்க? மணி நாலரை மணி. ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. நேற்று ஒன்பதரை மணிக்கு அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு வந்தோங்க. ஒன்பது மணிக்கு வந்தால தம்பி அப்படியே சென்னை கிளம்பிட்டாரு. அப்புறம் நானும் அவரும் மனோவும் மதுரைக்கு வந்துட்டோம். மதுரைக்கு ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து அவர் திருநெல்வேலி கிளம்பிட்டாரு. நான் அப்படியே ஈரோடு வண்டி ஏறிட்டேன். பன்னெண்டு மணிக்கு ஏறினேன். நாலரை மணி ஆயிடுச்சு. வந்தாச்சுங்க. இந்த சதுரகிரி சிறப்பான பயணம், மலை பயணம். ரெண்டு பேருமே சிறப்பாகவே ஏறிட்டாங்க. நானும் ஏறிட்டேன். ரெண்டு பேருமே ஃபஸ்ட் டைம் தான். நல்லா சூப்பராக வீராவும் ஏறிட்டார், அவர் மனோவும் ஏறிட்டார். Super super. Sathuragiri பயணம் சிறப்பாக இருந்ததுங்க. மீண்டும் சந்திப்போம். சோழர்கள் பயணம் தொடரும். நான் உங்கள் யோகராஜ். எல்லா புகழும் பழனிமலை முருகனுக்கு. நன்றி, வணக்கம்.